மனிதனுடைய கண்டுபிடிப்புகள், வாழ்வியல், விஞ்ஞானம் என்று சொல்லி எல்லா விஷயங்களும் உலகத்தில் இருந்து இன்னும் ஒரு அண்டத்தை நோக்கி பாய்ச்சலை காட்டியிருந்தாலும், எங்கெங்கோ எல்லாம் எங்களுடைய எல்லா விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் செயற்பாடுகளும் மாறியிருந்தாலும் சாதாரண மனித மனங்கள் இன்னும் மாறவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டாய் அப்பப்போ எங்களுடைய சமூகத்தின் மத்தியில் ஏதாவது ஒரு சம்பவம் பதிவாகும். அது பலரையும் யோசிக்க வைக்கும். கிளிநொச்சியில் நடந்த ஒரு சம்பவம் அப்படி யோசிக்க வைத்திருக்கிறது. என்ன சம்பவம், எதற்கான சம்பவம், ஏன் இப்படி என்று சொல்லி ஆராயலாம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். கிளிநொச்சி விநாயகபுரத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு ஊடகங்களை எடுத்துக்கொண்டால், சமூக வலைத்தளங்களுக்குள் போனால் இந்த சம்பவம் தொடர்பாக சகலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன என்று சொல்லி ஆராய முற்படுகிற போது ஆராய்வதற்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு சாதாரண விஷயம். பகுத்தறிவு இருக்க வேண்டிய மனிதனுக்கு ஒவ்வொன்றையும் பிரித்தறிய தெரிய வேண்டும். அப்படி பிரித்தறிய தெரிகின்ற போது நல்லது எது கெட்டது எது என்பதை எங்களால் இனம் காணக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்காக படைக்கப்பட்டவன் மனிதன். அதற்காக கொடுக்கப்பட்டதுதான் ஆறு அறிவு. அந்த ஆறு அறிவை பயன்படுத்தி ஐந்தறிவை விட மோசமான வேலைகளைத்தான் மனிதன் இப்போது செய்து வருகிறான். குறிப்பாக நாங்கள் எல்லோருமே வடக்கு கிழக்கில் நடக்கிற விஷயங்களை எடுத்து எடுத்து பேசுவதற்கான காரணம், வடக்கு கிழக்கு என்பது இலங்கையில் தனித்துவமான இடங்கள் என்று சொல்லி பெயர் பெற்றவை. எல்லா இடங்களும் தனித்துவமானவைதான். வடக்கு கிழக்கு விசேடமாக சில விஷயங்களுக்கு பெயர் போனவை. அந்த பேரெல்லாம் இப்போது அழிக்கப்பட்டு வருகிறது. திட்டமிடப்பட்ட சதியா நாசகார கும்பல்களுடைய வேலையா என்று சொல்லி கேட்டால் பெரும்பாலும் இல்லை என்று பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் இங்கிருக்கிற ஒவ்வொருவரும் தனித்தனியாக செய்கின்ற வேலைகள் தான் ஒட்டுமொத்தமாக கெட்ட பெயரை கொண்டு வந்து சேர்க்கிறது. கிளிநொச்சி விநாயகபுரம் பகுதியில் இருக்கின்ற ஒரு அம்மன் ஆலயத்திற்கு 19 வயதுடைய இளைஞர் ஒருவர் வழிபட செல்வது வழக்கம். அப்படி அவர் காலை மாலை என்று சொல்லி வழிபடுவார். பூ வைத்து சுவாமியை கும்பிட்டு விட்டு வருவது அல்லது அந்த இடத்தில் கொஞ்ச நேரத்தை செலவழித்து விட்டு வருவது அவருடைய வழக்கம். 19 வயதில் இவர் இப்படியான ஒரு வேலை செய்வதற்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நாளாந்தம் செய்திகளை பார்க்கிற போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று சொல்லி சகல இடங்களிலுமே போதைப்பொருள் பாவனையோடு இந்த வயதினர் தொடர்பு பட்டவர்களாக இருப்பார்கள். அது தொடர்பான செய்திகளை பார்க்கிறோம். இந்த வயசுல செய்யற வேலையா என்று சொல்லி திட்டி தீர்த்து விட்டு கடந்து போகிறோம். ஆனால் 19 வயது இளைஞர் கோவிலுக்கு சென்று கும்பிட்டது இப்போது பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அது பெரிய பிரச்சனையாக மாற வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. சாதி வரி தாக்குதல் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் இப்போது பேசப்படுவதற்கான காரணமாக மாறியிருக்கிறது. அந்த இளைஞரை குறிப்பிட்ட ஒரு குடும்பம் என்று சொல்லலாம், அல்லது குறிப்பிட்ட அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சில பேர் சேர்ந்து என்று சொல்லி சொல்லலாம். இப்படி நேற்றைய தினம் மாலை பொழுதில் அவர் அந்த கோயிலுக்கு வழிபட சென்ற போது கோவில் பூட்டி இருக்கிறது. கோவிலினுடைய அறங்காவலர் அல்லது கோவிலினுடைய அந்த ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவரிடம் சென்று இவர் சாவி வேண்டும், கோயில் கும்பிட போகிறேன் அல்லது வழிபட போகிறேன் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். சாவி என்னிடம் இல்லை, ஆனால் இன்னும் ஒரு கோவிலுக்குரிய சாவி இருக்கிறது, அதை கொண்டு போய் திறந்து அந்த கோவிலை கும்பிட்டு விட்டு வாருங்கள் என்று சொல்லி சாவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் அந்த கோவிலை திறந்து அங்கே வழிபட்டு பூ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வைத்து கும்பிட்டு கொண்டிருக்கின்ற வேளையில், நீ இப்படிப்பட்ட ஒரு சாதியைச் சேர்ந்தவன் நீ எப்படி எங்களுடைய ஆலயத்துக்குள் வரலாம்? முன்னையெல்லாம் யார் இந்த நேரத்தில் இங்கு வந்து கும்பிட சொன்னது, வழிபட சொன்னது, வெளியே போ என்று சொல்லி சில பெண்களும் சில ஆண்களுமாக வந்து அவரை பிடித்து தாக்கி அவரை அடித்து கேவலமான வார்த்தைகளால் திட்டி அவர்கள் பேசுகிற காணொளிகள் எல்லாம் இப்போது சமூக வலைதளத்தில் பெண்களாக மோசமாக அந்த இடத்தில் நடந்திருக்கிறார்கள். வார்த்தை பிரயோகங்கள் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. சராசரி ஒரு ஆணாக இருந்தால் அந்த இடத்தில் அவருக்கு கடும் கோபம் வந்து அந்த பெண்களுக்கு திருப்பி அடித்திருக்க முடியும், திருப்பி பேசியிருக்க முடியும். ஆனால் இவர் வந்து வாதாடுகிறார், இல்லை நான் கும்பிடத்தான் வந்தேன், வேறு ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லி அவர்களும் கேட்கிற மாதிரி கிடையாது. கடுமையாக தாக்குகிறார்கள், வார்த்தைகளால் வந்து கண்டபடி பேசுகிறார்கள். எனவே இந்த உரிமை யாரு கொடுத்தது? சாதியத்தை சாட்டி கோவிலுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய அந்த பண்பு அல்லது அந்த மனோநிலை எப்படி இன்னும் இருக்கிறது? போருக்குள் பட்டு தெளிந்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு பிறகு இன்னுமே இந்த மனித மனங்கள் மாறவில்லை என்பது மிகப்பெரிய ஆச்சரியம் என்று சொல்லி சொல்லலாம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் என்றால் சாதி பார்ப்பார்கள் என்று ஒரு பேர் இருக்கிறது. அது யாழ்ப்பாணம் மட்டும் கிடையாது, வடக்கு முக்கியமாக பார்க்கப்படும் இடம். இந்த வடக்கிலே சாதி அதிகம் பார்ப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு வழக்கு இருக்கிறது. ஆனால் பல இடங்களில் அது இல்லாமலே போய்விட்டது. பல மனங்கள், பல பெரியவர்கள் மாறிவிட்டார்கள். சில பேர் மட்டும் அதை வந்து ஒரு உச்சாணி கொம்பாக பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த கிளிநொச்சி சம்பவம். முதலாவதாக இதில் ரெண்டே ரெண்டு கேள்வி. அந்த கோவிலுக்கு நீங்கள் உரிமையாளரா இல்லை என்கிற பட்சத்தில், நீங்கள் உரிமையாளர் இல்லை என்றால் எப்படி என்னுடைய ஆலயத்திற்கு இந்த சாதியைச் சேர்ந்த நீ வர முடியாது என்று சொல்லி சொல்ல முடியும்? முதலில் சாதியம் தொடர்பாக பேசுகிறார்கள், சுட்டி காட்டுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். நிச்சயமாக சட்டத்தின் பிடியில் அவர்களை கொண்டு போய் விட்டே ஆக வேண்டும். நிச்சயமாக அந்த ஊரில் இருக்கிற இந்த சாதியத்தை எதிர்க்கின்றவர்கள் அல்லது மனிதநேயம் மிக்கவர்கள் இது தொடர்பாக பேச வேண்டும். அதிகமானவர்கள் சமூக வலைதளங்களில் பேசுகிறீர்கள் என்பது தெரிகிறது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இளைஞன் இப்போது கிளிநொச்சி காவல்துறையினரிடம், போலீசாரிடம் வந்து தன்னுடைய புகாரை அளித்திருக்கிறார். விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. கோவில் அறங்காவலர் சபை தலைவரிடமும் அந்த குழுக்களிடமும் விசாரணைகள் நடத்தப்படுகிறது. அவர்களுமே வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தேடி விசாரிக்கிற போது ஏற்கனவேயும் இந்த மாதிரியான சம்பவங்கள், சாதியம் தொடர்பாக பல பேர் கோவிலுக்குள் வரக்கூடாது என்று சொல்லி அடித்து துரத்தப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லி பிரதேச மக்களும் சொல்கிறார்கள். இந்த திமிர்த்தனமான, இந்த காட்டுமிராண்டித்தனமான, இந்த மோசமான பழக்க வழக்கங்கள் எப்படி உங்களுக்கு வந்தது? அங்க இருக்கிற எல்லாருமே போருக்கு சொந்த பந்தங்களை, பிள்ளைகளை என்று சொல்லி தின்ன கொடுத்தவர்கள் தான். யாரோ ஒருவரை இழந்திருப்போம். அப்படி இழந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட பச்சாத்தாபம், மனிதாபிமானம், நல்ல பண்புகள் இல்லையா என்று சொல்லி கேள்வி கேட்க தோன்றுகிறது. சாதியத்தை வைத்து இப்போதும் சாக்கடை வேலைகள் செய்கின்ற இந்த மாதிரி மோசமான பழக்க வழக்கங்கள் தயவு செய்து மாற வேண்டும். எங்களுடைய சமூகம் இப்படியான விஷயங்களில் மாறினால்தான் மீட்சி பெற முடியும். போதைப் பொருளை கடத்துகின்றவர், போதைப் பொருள் விற்பனை செய்கிறவர், பாவிக்கிறவரையெல்லாம் வீட்டுக்குள் வைத்து பூட்டி வைத்து செல்லம் கொஞ்சுகிறவர்களுக்கு 19 வயதில் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டது ஒரு பெரிய பிழை என்று சொல்லி அதற்கு சாதியம் என்று சொல்லி ஒரு முத்திரை குத்தி அவரை உள்ளே எடுக்கக்கூடாது என்று சொல்லி தாக்குகிற அளவுக்கு போகிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் மனிதர்கள் தானா என்று சொல்லி கேள்வி கேட்க எனக்கு பெரிய ஆசையாக இருக்கிறது. இந்த மாதிரியான மனநிலை எப்போது மாறும்? இன்னும் நாங்கள் காத்துக்கொண்டே இருக்கிறோம்.